இந்திய இளைஞர்களின் வலிமையும் ஆற்றலும் இந்த நாட்டின் உயிர்நாடி. இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்காமல், அவர்களின் சிறந்த எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை அமைக்காமல் எந்த நாடும் பொருளாதாரம் மற்றும் சமூக முன்னேற்றத்தை அடைய முடியாது. துரதிருஷ்டவசமாக காங்கிரஸ் தலைமையிலான ஊழல் இளைஞர்களை அதிகம் பாதித்தது. வேலையின்மை, ஊழல் ஆகியவை இளைஞர்களிடையே பரவலான கோபத்தையும் வெறுமையையும் ஏற்படுத்தியது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் அந்த இருளுக்கு மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கை ஒளி வீசியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு இளைஞர்களை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்தது. ஸ்டார்ட் அப் இந்தியா கோடிக்கணக்கான இளைஞர்களை தொழில் முனைவோராக ஊக்கப்படுத்தியது. அதே நேரத்தில் டிஜிட்டல் இந்தியா கோடிக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கியது. இதனுடன் இந்தியாவை உலகளாவிய உற்பத்தி மையமாக மாறுவதற்கான வழியை மேக் இன் இந்தியா காட்டியது. ஸ்கில் இந்தியா கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சியை வழங்கியதோடு அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது. இந்த மாற்றம் கொள்கைகளில் மட்டுமல்ல, செயல்பாடுகளிலும் இருந்தது. இது வளர்ச்சியடைந்த பாரதம் என்கிற சிந்தனையினால் ஏற்பட்ட மாற்றமாகும். இது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் தீர்க்கமாக உள்ளது. இருபத்தி ஐந்து பட்ஜெட் இளைஞர்களை புதிய உச்சத்திற்கு அழைத்துச் செல்ல அடல் சிந்தனை ஆய்வகங்கள் நிறுவி புதிய சிந்தனைகளுக்கு ஊக்குவிக்கும். அனைத்து அரசு தொடக்க மற்றும் இடைநிலைப் பள்ளிகளிலும் பிராட்பேண்ட் இணைப்பு மூலம் டிஜிட்டல் கல்வி ஒவ்வொரு மாணவரையும் சென்றடைவதை உறுதி செய்யும். பத்து ஆயிரம் மாணவர்கள் பிரதமரின் ஆராய்ச்சி பெல்லோஷிப் திட்டத்தின் கீழ் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு நடைமுறை அனுபவத்தையும் அறிவையும் வழங்கி சிறந்த தொழில் பாதைகளை தேர்வு செய்ய உதவும். உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக ஐஐடிகள் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். கூடுதலாக திறன் மேம்பாட்டை வலுப்படுத்த எதிர்கால தொழில்நுட்பங்களில் இளைஞர்களை திறமையானவர்களாக மாற்ற ஐந்து தேசிய திறன் மேம்பாட்டு மையங்கள் நிறுவப்படும். இருப்பினும் மோடி அரசின் முன் முயற்சிகள் யாவும் வளர்ச்சியை நோக்கியே உள்ளது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி வலுவான நடவடிக்கைகளை எடுத்து வருவதால் வரும் ஆண்டுகளில் உலகின் முதல் மூன்று பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் இருக்கும். மேலும் இந்தியா பசுமை ஆற்றலின் வல்லரசாக உருவாகும். செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபாட்டிக்ஸ் துறையில் உலகளாவிய தலைமையாக இந்தியா உயர ஒரு வாய்ப்பை உருவாக்கும். இளைஞர்களுக்கு புதுமை மற்றும் புதிய வாய்ப்புகள் வழங்கப்படுவதால் உலக அரங்கில் இந்தியா ஒரு பொற்காலத்தை படைக்க உள்ளது. இது இந்தியாவின் நூற்றாண்டாக இருக்கப் போகிறது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ந்த இந்தியாவின் பொற்காலத்தை எழுதுவதில் இந்திய இளைஞர்கள் மிக முக்கிய பங்கு வகிப்பார்கள். வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்கிற குறிக்கோளுடன் மோடி அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது.